ஆ கொலேஜ்.
மாணவிகள். எங்களோட குரு வந்து திருமதி சந்திரவதனி அவர்கள். நாங்கள் இன்றைக்கு ஆட வந்த நடனம் வந்து திருக்கோணேஸ்வர நட திருக்கோணேஸ்வர மலையை எப்படி உருவாயினது, அந்த ராவணர் வந்து சிவனுக்கு அந்த கோயிலை எப்படி அர்ப்பணித்தவர், பத்தொன்பதாம் நூற்றாண்டுல வந்து எப்படி ஆட்சி செஞ்சு அந்த அங்கிருந்த சிலைகளையும் கோல்ட் அதுகள் எல்லாத்தையும் பவுனதுகளையும் எப்படி எடுத்துக்கொண்டு போய் திரும்ப அதை எப்படி உருவாகி அது எவ்வளவு முக்கியமான ஒரு கோயில்ன்றதை பற்றி தான் இன்றைய டாபிக். அதை பற்றி தான் நாங்கள் ஆட போகிறோம். பதினாறு நிமிஷம் அது செல்லும்.
இந்தியாவிலையும் செய்வீங்களா?
Genau, நாங்கள் இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் இந்தியாவுக்கு போயிருந்தோம் நாங்கள் எங்களோட குழுவோட டீச்சரோட எல்லாரும் சேர்ந்து. ஸோ அங்கே வந்து இந்த டான்ஸை வந்து அதை கேட்டு நாங்கள் போய் அங்கே ஆடினாங்க இந்த வருஷம். Trinkoneshwara Nadanalayam heisst unsere Tanzgruppe, also unsere Tanzschule. Unsere Lehrerin heisst Tirumati Chandravadini Vijayasundaram. Wir haben heute einen Tanz, wo wir über Tirukoneshwaram, äh, Tirukoneshwara Malai tanzen. Alle, die letztes Jahr in Sri Lanka waren mit dem Purnaswami, ihr seid alle auch dort gewesen, in Tirukoneshwaram, oder? Genau. Und über diesen Tempel, die wir heute, das Thema ist das Thema und über das wir auch tanzen, wie das aufgebaut worden ist, wie der Ravana, der grösste äh, König von Sri Lanka, der grösste Devotee auch von Shiva, wo er, wie er den Tempel für ihn geopfert hat und wie es in den neunzehnten Jahrhundert äh, durch Kolonien äh, massiv beschädigt worden ist und wie sie die Skulpturen und Gold von dort mitgenommen haben und wie das Ganze wieder nachher aufgebaut ist worden. Genau, das Tanz selber geht sechzehn Minuten, hoffe, ihr habt alle Geduld. Ähm, ja, ich glaube, wir können sonst starten. Genau, und der August, jetzt, äh, der letzte, also, ja, im letzten Juli, nein, der Juli, Entschuldigung, August, sind wir in Indien mit der ganzen Gruppe dort den Tanz auftreten.
அதை அப்படியே பாக்ஸ் பார்த்து பாக்ஸ். நிகழ்வு நடக்க கதவை திறக்காம பார்த்துக்கொள்ளுங்க. அங்கால நிற்கும். என்ன ஒருக்கா இல்லை இல்லை, நீங்கள் பார்க்கணும், அங்கே சொல்லி போடுவாங்க யாரும்.
நாங்கள் போய் நிக்கட்டே.
அங்கே உள்ளுக்கு இங்கே பார்க்க விருப்பம் இல்லாத யார் ஒரு ஆள் இந்த கதவு நிகழ்வு நடக்க கதவு திறக்காமல் இருக்கிறத பாருங்க. ஓ.
Kannst du noch Tee trinken?
Aha. Okay.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
தீம் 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 தக்கிட்ட தீம் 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 தக்கிட்ட தீம் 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 தக்கிட்ட கிடதக தரகிடதும் கிடதக தரகிடதும் கிடதக தரகிடதும்.
நீலே தாண்டவ நட்டம் புரியும் கனக சபாபதியே சரணம்
சரணம் சரணம்.
கைலாயம் ஆளும் அரன் தென் கைலாயம் ஒன்றை அமைத்திட எண்ணி திருவிளையாடல் தன்னை தொடங்கினான் நலமா. அரணுலகை தாங்கும் பணியினை செய்திட ஆயிரம் தலை கொண்ட ஆதிசேஷனை பணிந்தார். பலம் கொண்ட வாயு மனமெம்பி ஐயனை உலகை தாங்கிட யானோ சிறந்தவன் எம்மை விடவோ ஆதிசேஷன் உயர்ந்தவன் ஏளனமாய் நகைத்தான். ஆதிசேடனோ வாயுவோ யார் பலத்தில் உயர்ந்தவர் என பரீட்சித்துத்தான் பார்ப்போம். ஆயிரம் தலை கொண்ட ஆதிசேடன் கைலாய மலைதனை சுற்றி வளைத்தார். பலம் கொண்ட மட்டும் வாயுவும் வீசினான். அகலாமல் ஆதிசேடன் வளைத்து நின்றான்.
பலம் கொண்ட மட்டும் வாயுவும் பேசினான். அழலாமல் ஆதிசேடன் மறைந்து நின்றான். ஆதிசேடன் கருகில் சென்ற ஐயன் ரகசியம் கூறுவது போல் ஏதோ சொல்ல மூன்று தலைகளை நீக்கி ஐயன் பக்கம் சார்ந்தான். ஆதிசேஷன் காத்திருந்த வாயுவும் விழுங்கினான் மலைகளின் மூன்று பகுதியை. அரணும் வாயுவை மூன்று மலைகளை மூன்று இடங்களில் கோணமாயமைக்க வாயுவும் மலைகளை ஏந்தி பறந்தான். மூன்று இடங்களில் வைத்து பறந்தான். மூன்று கோணமாய் அமைந்து நின்றது தென் கைலாயம் எனும் திருக்கோணேஸ்வரம், திருக்கோணேஸ்வரம், திருக்கோணேஸ்வரம். சிவபக்தியில் சிறந்த ராவணன் தன்னை பூஜித்துயர்ந்திட லிங்கம் ஒன்று வேண்டினான். தாயவள் வேட்கை தணித்திட தனையன் ராவணன் கைலை மலை நோக்கி சென்றான். வழியில் விஷ்ணுவும் ராவணனை கண்டு தென் கைலையம் திருக்கோணேஸ்வரம் வாழும் திருக்கோணநாதன் புகழுரைத்திட ராவணனும் தென் கைலை அடைந்தான்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
கடும் தவம் புரிந்தும் பலனேதுமின்றி கோபமுற்றார். கடும் கோபமானது புத்தியை மறைத்திட கரத்தால் மலையை அசைத்தார். தல்வாளால் கோணமாமலை வெட்டினார். உலகதிர கடல் கொழுங்க கதிரவனும் சாய்ந்திடு. தேவர்களும் அசுரர்களும் அஞ்சி நடுங்கிட உலகழியும் நிலை கண்டு விழி கொண்ட ஹரனும் தன்விரலால் கோணமலை அழுத்தி ராவணன் முதுகில் மலையை தாங்கி விழுந்தான். அரணின் கோபம் தனிய ஒரு கரம் உடைத்து ஒரு தலை பித்து நரம்புகளை தந்தியாக்கி சாமகானம் இசைத்தான். அருமையாய் சாமகானம் எவன் பாட மகிழ்ந்து அருள் சுரங்கும் அம்மையுடன் உறையும் வேற்பில் பெரும் பிளவை ராவணன் வெட்டென்று கொன்றது தட்சிண கைலாய புராணமா. தொழுது போற்றிய ஆலயம் எழுந்த கடற்கோளால் இந்து மூழ்கியதே. வரராமதேவ தன் துணை வீரன் குலமாமலையில் இறை சேவை செய்திட ஐயரில் அருளால் அழகிய மகவை ஈன்றாளரசி குலக்கோட்டலை. உனது தந்தையின் ஆசைப்படி யாம் தட்சிண கைலாயம் எனும் திருக்கோணமலைக்கு விஜயம் செய்வோம். திருகோணமலை அடைந்த குலக்கோட்டு ராஜனை முறையில் காத்திடும் பூதங்கள் சந்தித்து உன் தந்தை இங்கோர் ஆலயம் அமைக்க பொருட்களை இங்கே சேமித்துள்ளாரே. தங்கள் வசம் தந்திட உத்தரவென தந்து பூதங்கள் நீங்கினவே, பூதங்கள் நீங்கினவே. ஐயன் எழிலை மனமுருகியனவே மாறுமயமயன் அடிபணிந்து திருப்பணி செய்திட எண்ணிய மன்னன் எழில்மிகு கோபுரம் அமைத்திட்டானே. கோபுர திருப்பணி சிறப்பாயமைய அழகாய அமைந்த ஆலயம் கண்டு ஆனந்தம் கொண்டனர் அடியோர்கள். நிறை கடலரவம் சிலம்பொலி அலம்பு நிமலன் நீரணி திருமேனி அமலன் வல்கள் மகளோதாரமாய் புகந்த வடிவின பொடியணி விடைய கோணமாமலை அமர்ந்தாரே. விலைக்கு மேனியில் அணி கோவை மேகலை தரித்ததாடையில் அணி உருவாகவே திருக்கோணமாமலை நிலைக்குள் வாரில் வருவோனே. முன்னே குளக்கோட்டன் திருப்பணியை பின்னே பரங்கியர் பிரிக்க கோயிலின் சொத்துக்கள் கொள்ளையிடப்பட்டது பரங்கியர் மற்றும் ஆங்கிலேயராலே. கோயிலின் சொத்துக்கள் கொள்ளையிடப்பட்டது பரங்கியர் மற்றும் ஆங்கிலேயராலே. கோயிலின் சொத்துக்கள் கொள்ளையிடப்பட்டது பரங்கியர் மற்றும் ஆங்கிலேயராலே. செவ்வாயும் வெள்ளியும் பூஜைக்கு அனுமதி என்றே தந்தனர் ஆங்கிலேயர். காலங்கள் கடந்தும் ஐயனின் திருவலார் பரங்கியர் மற்றும் ஆங்கிலேயர் வெளியேற. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் எழுந்தது திருப்பணிச் சபை. புண்ணிய பூமியில் எழுந்திட எண்ணியே இலங்கையின் சிலையாகும் ஐயனருள் சொரிக. ஓ ஓ ஓம் அடியார்கள் அலங்கரித்து எழிலாயனை வலயம் கொண்டே வந்தனர். ஐயனுமாதும் அருளாட்சி தரவே எழுந்தருளி செய்த திருக்காட்சி.
அரண் அருகன் நீலகண்டன் கபால கொடையன் பூதன் என் ஐ கபால கொடையன் பூதன் என் ஐயன்
அரி உரித்தவன் கழு தரித்தவன் கனல் உமிழ்த்தவன்
கங்கை சடையன் மங்கை வா முக்கன் வேந்தன்
தஜம்
தாண்டவராஜன் நடராஜன் புலிமுகையன் சுடலை அணிந்து தாண்டவம் செய்யும் நடராஜன் புலிமுகையன் சுடலை அணிந்து தாண்டவம் செய்யும் சிவாய நம அபாய ஹர ஹர அஞ்ஞானம் விலகிட.
சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். தத்தஜம் வித்தஜம் தத்தொங்கு தத்தஜம் வித்தஜம் தத்தொங்கு தத்தஜம் வித்தஜம் தா தி ந தொம் தத்திங்கிண்ணத்தம் தா தத்தா தி ந தொம் தத்திங்கிண்ணத்தம் தத்திங்கிண்ணத்தம் தா தத்திங்கண்ணத்தம் தத்திங்கிண்ணத்தம் தத்திங்கிண்ணத்தம். மூவினை ஓடிட நந்தி மத்தகம் கொட்டிட ரத்தஜம் திருநடம் ஆடுவான். த தை அ த ய விழி அசையும் ஓ க நீ ந ட நம் ஆடிடவே கோணி எங்கும் ஓ உ ல க த ய சிவகாமம் சிவ சரணம் சிவ நடனம்.
மாதுமையினை கோணேஸ்வரர் மூர்த்தியாய் கல்லால விருட்சமே ஸ்தலமரமாய் பாபநாச புஷ்கரிணியே ஆலய குலமாய் உயர்வாயெழுந்த திருக்கோணமாமலை. அதர்மம் அழிய தர்மம் நிலைக்க திருக்கோணேஸ்வரம் உலகில் தர்மம் நிலைத்திடச் செய்யும் திருக்கோணேஸ்வரம். கடலால் சூழ்ந்த ஆலயம் திருக்கோணேஸ்வரம். வரலாற்றை திருத்துணியாய் நடனம் மூலம் சமர்ப்பிப்போம், சமயம் காப்போம், புண்ணியம் பெறுவோம். உன்னத சைவ நெறி வழியவே திருக்கோணேஸ்வரம் வாழியவே, திருக்கோணேஸ்வரம் வாழியவே, திருக்கோணேஸ்வரம் வாழியவே, திருக்கோணேஸ்வரம் வாழியவே, வாழியவே, வாழியவே.
முடிஞ்ச அளவுக்கு நான் அவளை பற்றி சொல்றதே கொஞ்சம் சுருக்கமா வச்சிருக்கிறேன். இந்த நிலம் உண்மையாவே பயங்கரமா குளிருது. இதுல ஒரு கொஞ்சம் செகண்ட் நிக்கவே அவள் பதினாறு வருஷம் ஆடினது ஒரு பெரிய விஷயம். ஸோ இந்தியாவில் நானும் பிரியந்தியோட ஆகஸ்ட் மாதம் போயிருந்தாங்க. ஸோ அப்போக்கே தான் இவ எல்லாருமே வந்திருந்தவ. ஸோ பாண்டிச்சேரியில போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த சபால அவள் இந்த நாட்டிய நடனத்தை ப்ரெசென்ட் பண்ணியிருந்தவ. உண்மையாகவே ஒரு பெரிய விஷயம். அதுவும் இங்கே யூரோப்ல இருந்து இவ்வளோ பேர் ஒன்று கூடி போகிறது, ஆசிரியரோட ஒரு துணையா நின்று இந்த விஷயங்களை செயல்படுறது உண்மையாக ஒரு பெரிய விஷயம். ஸோ இந்த விஷயத்திலேயே தெரியுது அவள் எந்த அளவுக்கு இந்த கலையில ஆர்வமாக இருக்கணும், ஈடுபாடு படையணும்னு சொல்லி. இந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து வீடுடைய சீனியர்ஸ் அக்காமார் இதே கான்செப்டை நாட்டிய மயிலில் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தவர் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷங்களுக்கு முதல். ஸோ அப்பைக்க அவையில் இந்த கான்செப்டில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்திருந்தவ. ஸோ இந்த டான்ஸ் கான்செப்ட் அவ இந்த அக்கா மாரோட நின்று போகாம இவையிலும் அடுத்த தலைமுறை வர்ற இவையிலும் எடுத்து வரணுன்றதை பார்க்க உண்மையாக ஒரு பெரிய விஷயம். ஸோ இவையிலக்கா நான் பேர் சொல்லிடுறேன். அட்சயா, அனேஜா, சர்வாணி und சுசா, அவ ரெண்டு பேரும் தலைவர்கள். சரண்யா, மித்ரா, நட்சத்ரா அவைகள் டீச்சர். ஹைந்தவி மற்றும் பிரியந்தி. Das sind die Informationen über sie.